Hi viewers, welcome back to நம்ம சேனல். எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நம்ம குட்டி என்ன பண்ணிட்டு இருக்க? போயிட்டு வந்துட்டியா? ஸோ இப்போ வந்து எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். டீ போட்டு வச்சுருக்கேன், குடிச்சிட்டு தான் நான் கடைக்கு போகணும். இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் விலாகு என்னென்ன சேட்டை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி 2ஆம் தேதி. ஸோ 2ஆம் தேதி வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா சரியான டென்ஷனில் இருப்பேன். இந்த வாட்டி நான் வந்து டென்ஷனே படக்கூடாது, யாருக்காகவும் இனிமேல் நான் டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேட்டோடு இருக்கேன். ஸோ அதுக்கு எல்லா காரணமே நீங்கள் தான். ஃபஸ்ட்லாம் நான் எதுக்கு எடுத்தாலும் ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருப்பேன். இப்போ எதுக்கு நம்ம ஃபீல் பண்ணுறதுனால எதுவும் நடக்க போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மோட்டிவேட் ஆகிருக்கு. கடைக்கு போகணும், கடையை ஓப்பன் பண்ணணும். மணி பார்த்திங்கன்னா இப்போ தான் 9 ஆகுது. டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்பிடலாம். இன்றைக்கி என்ன ஃபுல் டே ரொட்டீன் விலாக் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்துச்சி குளிச்சிட்டேன், இப்போ டீ போட்டு வச்சுருக்கேன். டீ குடிச்சிட்டு நம்ம கடைக்கு கிளம்பிடலாம். இப்படி தான் கைஸ் போகிறேன். மேக்கப்புங்கிறீங்க, மேக்கப் எதுவுமே போட மாட்டேன். ஸோ லிப்ஸ்டிக் மட்டும் தான் போடுவேன். இன்னும் காஜல் கூட போடுறதில்ல. காஜல் போட்டேன்னா எனக்கு கண்ணை சுற்றி பேய் மாதிரி சந்திரமுகி மாதிரி ஆயிடுவேன். அதனால் அது போடுறதில்ல. வாங்க டீ குடிக்கலாம். எல்லாமே டீ வந்து நான் ஆறுனதுக்கப்புறம் தான் குடிப்பேன். அதனால் போட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டேன்னா பச்சை தண்ணி ஆயிரும், அதை அப்படியே குடிச்சிருவேன். அதுக்கு நீங்கள் கேட்கலாம், ஏங்க நீங்கள் பச்சை தண்ணி மாதிரி குடிக்கிறதுக்கு அதுக்கு பச்சை தண்ணியும் ஊற்றி குடிச்சிடலாமேன்னு. இது குடிச்சு அப்படியே அடிக்ட் ஆகிட்டேன்.
வெயில் தாங்க முடியலப்பா சாமி. கடைக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் முடிய அப்படியே கொண்டையா போட்டுக்கலாம் போல இருக்கு. அப்படி வேக்குது காய்ஸ், அப்படி வேக்குது. இப்போ போயிட்டு வீட்டில் ஆரோ ரெடி பண்ணுறதுக்காக வர சொல்லியிருக்கேன். 2000 ஆகும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஆரோ ரிப்பேர் ஆகி 2000 கேட்டிருந்தாங்க. கேன் தண்ணி வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வாரமாக ஆற்று தண்ணி வந்து நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 10 நாளாக ஆற்று தண்ணி குடிச்சிட்ருக்கேன். ஸோ என்னால் ஆற்று தண்ணி குடிக்க முடியாத ரீசன்னால் நான் ஏன் ஆற்று தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் வந்து நான் வேலை செய்கிற காசுலேருந்து எடுத்து எடுத்து ஒரு இடத்துல வந்து வச்சுருக்கேன். அந்த காசை சேமித்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25க்குள்ளே வச்சுருக்கேன், 2500 ரூபாய்க்கு மேலே. அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி எடுத்து வச்சுட்டேன். அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ ஆரோ ரெடி பண்ண வர சொல்லியிருக்கேன். ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இதை தான் காசு எடுத்து எவ்வளோ இருக்கு என்று எண்ணி விட்டு நம்ம வந்து ஆரோ ரெடி பண்ணுறவங்கள கூப்பிட்ருவோம். சரிங்களா? வாங்க காய்ஸ் வாங்க. இதுதான் என்னோட ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இடத்துல வச்சிருவேன், யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அது லேடிஸ்க்கு வந்து மோஸ்ட்லி தெரியும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு இடத்துல வைப்போம். உண்டியல் மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சு எண்ணி எண்ணி வச்சுட்டு போவேன். ஏன்னா ஒரு தடவை கடையில் காசு காணாமல் போனதுனால சில்லறை இல்லைன்னா போட்டு போட்டு எடுத்துக்குவேன். அவ்வளோதான். எண்ணி பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து காசை கீழே எடுத்து வச்சாச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு எண்ணுவோம். 500, 500, 1000, 1200, 2000 ரூபா இருக்குது கைஸ். அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், 2000 ரூபா இருக்குது கரெக்டாக. இதெல்லாம் மீதி சில்லறை. 2000 ரூபா இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஆர்ஓ ரெடி பண்ணுறோம், சரிங்களா? வர சொல்லிட்டேன். மத்தியானம் வேறு கஸ்டமர் வராங்க. நாளைக்கு ஃபேஷியல் அப்பாயின்மெண்ட் இருக்குது. இப்போதைக்கு இதை போய் மொதல் பார்ப்போம் இன்றைக்கி வேலையை. மதியானம் 4 மணிக்கு தான் கஸ்டமர் வரேன்னு இருக்காங்க. அதுக்குள்ளே போய் சமைச்சிட்டு ஆர்ஓ ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். ஐயோ சாப்பாடு கீழே. ஆமாம், நேற்று ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அடுப்பில் வேலை செய்யும் போது பார்த்து செய்யுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you தம்பி, thank you. பார்த்து அடுப்புக்கிட்ட கண்டிப்பாக வேலை செய்கிறேன். அடுப்பு தொடச்சிக்க சொன்னீங்க, அப்பப்போ தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? குழம்பு கொதிச்சிருச்சு, சாப்பாடு வந்துருச்சு. அவ்வளோதான், சாப்பிட்டு கடைக்கு போக வேண்டியதுதான். நல்லா சாம்பார் வாசம் தூக்குது. தண்ணி எவ்வளோ குடித்தாலும் இதே ஆக மாட்டேங்குது. ஆற்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். அதனால தான் இன்றைக்கி ஆர்ஓ மாட்டுறதுக்கு வர சொல்லியிருக்கேன், இன்னும் வரல. மணி 2:30 ஆகும்.
வெயில் அப்படியே சுட்டு இங்கே வரைக்குமே வெயில் அடிக்குது காய்ஸ். எப்படி கஸ்டமர் உட்காருவாங்க? கஸ்டமர் வந்தாங்கன்னா அந்த ஸ்க்ரீனை நவுத்தி விட்டுட்டு தான் உட்கார வைக்கிறேன். அப்பயும் சூடு தாங்க முடியல. அதனால தான் வீட்டில் போய் இருந்துக்கிறது. இந்த ஹீட்டு இந்த கண்ணாடியில் அடித்து அடித்து தாங்க முடியல. வெய்ய காலம் எப்படா போகணுன்னு இருக்கு. பாருங்க, எங்கள் ஏரியாவில் யாருமே இல்லை. எங்கள் ஏரியா உள்ளே வராத அப்படிங்கிற மாதிரி யாருமே இல்லை. ஒரே ஒரு அம்மா மட்டும் நடந்து வராங்க. வெயில் இப்படி மண்டையை பொழந்துச்சுன்னா எப்படி பாய்ஸ் வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. நம்ம மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்கணும். ஆனால் இன்னைக்கு வெளியே சாக்கடையெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாங்களா 3 நாளைக்கு முன்னாடி. அது அல்லாதனால கடைக்குள்ளே ஒரு பூரா வந்துருச்சு. பூரா இந்த வெயில் 6 மணி வரைக்கும் அடிக்குது காய்ஸ். இந்த மாதிரி உள்ள கடைக்குள்ள இப்படி இருந்தால் கஸ்டமர் எப்படி அட்டன் பண்ணுறது? வெளியே கொஞ்ச நாச்சும் அந்த இதை இறக்கி விட்டோம்னா தான் கடைக்குள்ளே உட்கார வைக்க முடியும். முன்னாடி சீட் போடணும், காசு தான் இல்லை.
ஆமாம், மணி 8:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான், எனக்கு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடல. இப்போ தான் ஒரு கஸ்டமருக்கு என்னாலாம் போட்டு ஹேரை வாஷ் பண்ணி விட்டுட்டு அனுப்பிச்சி விட்டேன். இது நேற்று நைட்டு ஜேம்ஸ் மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கு. ஆரோ வந்து ரெடி பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அவங்க 4800 ரூவா கேட்குறாங்க. இது மாற்றணும் அது மாற்றணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் இருந்துட்டு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டேன், புதுசே வாங்கிக்கலாம் அப்படின்னு. 4500 ரூவா 4800 ரூவா வருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ 4800 ரூவா போட்டு நம்ம இதை மாற்றுறதுக்கு நம்ம சரி புதுசே வாங்கிக்குவோம், இன்னும் ஒரு 1500 ரூவா போட்டால் புதுசே வாங்கலாம் அப்படின்னு அந்த பையனே சொன்னான். சரி அப்போ நம்ம புதுசே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். Purple colour. Tea குடிக்க கூட விடலை இன்னைக்கு கஸ்டமர். கரெக்டாக குளிச்சுட்டு இருந்தா வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. டீ குடிக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டு போயிட்டு டீ குடிக்கணும். பால் வாங்கிட்டு வந்தோம். கஸ்டமர் கூப்பிட்டுங்கன்னு டீயை அப்படியே போட்டு போயிட்டேன். போய் டீயை குடிப்போம். டீயை குடிச்சிட்டு தோசை ஊற்றணும். குழம்பு மதியானம் வச்ச சாம்பார் இருக்குது, தோசை மட்டும் ஊற்றணும் காய்ஸ். தக்காளி வாங்கிட்டு வந்து அங்கேயே கிடக்கு, தூக்கி வைக்கிறதுக்கு டைம் இல்லை. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடுப்புக்கிட்ட சேஃபாக இருங்க அக்கா. ஓகே, சேஃபாக இருக்கேன், சேஃபாக இருந்துட்டு தான் இருக்கேன். ஸோ எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா தோசை, அப்புறம் சாம்பார் வச்சது, மதியானம் வச்சது, முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான். பால் காய வச்சு குடிச்சிட்டு படுத்து தூங்க போகிறேன். நீங்களும் சாப்பிட்டு தூங்குங்க. Bye, good night.